என்ன periyar உங்களுக்கு என்ன செஞ்சார்? periyar வைக்கத்துல பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டின்னு போனார். சரி, periyar வைக்கத்துல கேரளாவுல பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டி போனார். அந்த periyar பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டிக்கு வர அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிற போது தமிழகத்துல கோயிலுக்குள்ள நாம எல்லாம் சலிசா போயிட்டு வந்தோமா? தமிழகத்துல அன்னைக்கு பெரிய பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்குள் போகிற அனுமதி இருந்ததா என்ற கேள்வியை இதுவரை எவனும் கேட்கல. அதால தான் எதற்கெடுத்தாலும் பெரியாரை கொண்டு வந்து பெரியாரை கொண்டு வந்து நம் முகத்தின் முன்னால் காட்டுறாங்க. அதால அந்த வைக்கம் போராட்டம் என்பது ஒரு சீட்டிங் போராட்டம், ஒரு ஏமாற்று போராட்டம் என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கிறோம். இப்போ உங்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு போனவர் periyar தான் சொல்லாம இருந்திருந்தா நாம இந்த விவரத்தை எடுத்து சொல்வதற்கான தேவையே நமக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கு நீங்கள் எல்லாம் போறீங்கன்னா அதற்கு காரணம் periyar, அதற்கு அடிப்படையில் காரணம் அந்த வைக்கம் போராட்டம் அப்படின்னு சொல்றாங்க. வைக்கம் போராட்டம்னா கேரளாவில் இருக்கிற சோமநாதர் கோயில், ஒரு சிவன் கோயில். அந்த கோயிலை சுத்தி ஒரு நாலு வீதி, நாலு தெரு இருக்கு. அந்த நாலு தெருவுக்குள்ள அங்க இருக்கிற ஈழவர் மற்றும் புலையர் என்று கேரளாவில் சொல்லப்படுகிற அந்த கீழ்சாதின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க பாதியில கொஞ்சம் கம்மியானவங்க, அவங்க போகக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருந்தது அந்த நாலு வீதிகள்ல. அப்படி இருக்கிற போது கவர்னா என்கிற ஒரு பிற்பட்ட சாதி இல்ல மேல் சாதி என்று சொல்கிற மக்கள் தான் அந்த ஆதிக்கத்தை செய்ததாக அங்கே அப்போது நிலவியது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டி கே மாதவன் அப்படிங்கிற ஒரு மலையாளி காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். நெல்லைக்கு வந்து அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல காந்தி அவர்கள் வரார். காந்தியிடம் போய் எங்க ஊர்ல கேரளாவுல இந்த சோமநாதபுரம் கோயிலை சுத்தி இருக்கிற வீதிகள், கோயிலுக்குள்ள இல்ல வீதிகளையே, அந்த கோயிலை சுத்தி இருக்கிற நான்கு புற வீதிகளிலும் பட்டியல் சமூக மக்கள், குறிப்பிட்ட இந்த இரண்டு சமூக மக்களும் அனுமதிக்க மறுக்கிறார்கள். எனவே காங்கிரஸ் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று முதல் முதலாக கோரிக்கை வைத்தது நம்ம டி கே மாதவன் ஒருத்தர். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு காந்தி என்ன சொல்றாரு, இந்தியாவில் இருக்கிற எல்லா கோயில்களையும் எல்லா மக்களும் உள்ளே போய் வருவதற்கான உரிமை இருக்கிறதுன்னு அவரு வடக்கு இருந்து சொல்லிட்டு அவர் அங்கேயே இருந்துட்டாரு. அப்போ திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல காக்கிநாடாவில காங்கிரஸ் மாநாடு ஒண்ணு நடக்குது. அந்த மாநாட்டில் இதே கேரளாவை சேர்ந்த நபர்கள் எல்லாம் போய், ஏற்கனவே காந்தி வேற சொல்லியிருக்காரு எல்லாரும் கோயிலுக்குள்ள போலான்னு, முதல்ல நாங்க கோயிலுக்குள்ள போறோமோ இல்லையோ கோயிலை சுத்தி இருக்கிற அந்த வீதிகள்ல எங்களை அனுமதிக்கணும்னு திரும்பவும் அந்த மாநாட்டில் ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஏன்னா அப்போ காங்கிரஸ் தான் வலிமையான கட்சியாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. பிறகு திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல எர்ணாகுளத்துல ஒரு காங்கிரஸ் கட்சி மாநாடு போடுது. அந்த மாநாட்டிலும் இந்த கோரிக்கை வைக்கப்படுகிறது. அப்போ கேரளாவை சேர்ந்த கே எம் பணிக்கர், எர்ணாகுளம் பகுதி எர்ணாகுளம் சேர்ந்தவர், ஒரு போராட்டத்திற்கு ஆதரவு கேட்கிறார் காங்கிரஸ் கட்சி கிட்ட. உடனே சரி காங்கிரஸ் கட்சி சார்பா அந்த போராட்டத்தை தொடங்குங்கள் என்று அன்றைக்கு காங்கிரஸ் கமிட்டி தேசிய தலைவராக இருந்த காந்தி அவர்கள் சொல்றாரு. இப்படி முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த போராட்டம் தொடங்குது. போராட்டம் தொடங்கப்பட்ட போது போலீஸ் அதற்கு தடை விதிக்குது. முதல் நாள் போராட்டம் நடைபெறுகிறது. அந்த முதல் நாள் போராட்டத்தில் வெறும் மூன்று நபர்கள் கலந்து கொண்டு கைதாகிறாங்க. பிறகு இரண்டாவது நாளும் திரும்பவும் அந்த போராட்டம் தொடங்குது. அப்பவும் எந்த வெகு மக்களும் அதற்கு ஆதரவு அளிக்காமல் அந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் தான் அந்த போராட்டத்தை நடத்துறான். திரும்பவும் அதே மூணு பேர் கலந்து கொண்டு அந்த போராட்டத்தை செய்கிறாங்க. திரும்பவும் அந்த மூணு பேரை காவல்துறை கைது செய்து அதுல வந்து அந்த மூணு பேர்ல அந்த பேர்கள் வந்து T K Madhavan, K P Kesava Menon, George Joseph என்கிற அன்றைய கேரளாவின் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த ஜார்ஜ் ஜோசப்பும் அதில் கலந்துகிறார். இவர்கள் மூணு பேரை ஆறு மாசம் கடுங்காவல் தண்டனையை அன்றைக்கு இருந்த அரசு விதித்து ஜெயில போடுது. உடனே இந்த போராட்டம் நசுங்கிவிடக் கூடாது என்று நாராயணகுரு என்ற ஒரு சாமியார், ஒரு சாமியார் நாராயணகுரு என்றவர், என்னுடைய அந்த சோமநாதபுரம் கோயில் பக்கத்துல என்னுடைய ஆசிரமம் இருக்கு, என்னுடைய ஆசிரமத்தை போராட்டக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், இங்க இருக்கிற கேரள மக்கள் இந்த இழிவுக்கு எதிராக நாம் போராட அணிதிரள வேண்டும், போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த மூணு நபர்களை அரசு சிறையிலே வைத்திருக்கிறது, எனவே எல்லாரும் போராட வாங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு அழைப்பு கொடுக்கிறார். உடனே ஒரு சாமியார் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார். காங்கிரஸ் கட்சி இந்த போராட்டத்தில் தோற்றுவிட்டது என்று வெளியே வரக்கூடாது என்பதற்காக காந்தி அங்கிருந்து ஒரு கடிதம் போடுறார். யோ, கேரளாவில் இருக்கிற காங்கிரஸ்காரன் தான் வந்து அரெஸ்ட் ஆயிட்டான், தமிழ்நாட்டுல என்னையா புடுங்கிறீங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் பேர் போய் அந்த போராட்டத்தை வழிநடத்துங்கள் என்று ஒரு கடிதத்தை போடுகிறார். அதன் அடிப்படையில் E V Ramasamy, doctor M Perumal Naidu, Padmanabhan, Kovai Ayya Ayyamuthu Gounder, Ramakrishnadas, Govindan போன்றவர்களை சேர்ந்த ஒரு கமிட்டி, ஒரு குழுவை போட்டு காங்கிரஸ் அங்கிருந்து கேரளாவுக்கு போய் போராடுங்கப்பா அப்படின்னு சொல்லுது. இப்போ அடிப்படையில் இது புரியுதா? ஒரு குழுவை போட்டு காங்கிரஸ் அங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்லுது. அன்றைக்கு தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர் ஈ வே ராமசாமி நாயக்கர் என்பதுதான் இதுல ஹைலைட். அப்போ ஈ வே ராமசாமி தலைமையில் ஒரு குழுவை போட்டு தேசிய காங்கிரஸ் கேரளாவுக்கு போய் போராட சொல்லுது. அப்போ ஏப்ரல் பதிமூணு அங்க போய் அந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாள் ஒரு பிரச்சாரம் வந்து போகுது. அரசு அந்த பிரச்சாரத்துக்கு தடை விதிச்சு அவங்கள வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு அதை மீறி அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்களை பிடித்து சிறையில போடுது. ஒரு ஒரு மாசம் ஜெயில். திரும்பவும் ஒரு மாசத்துல இருந்து திரும்பவும் வெளியில வந்து காங்கிரஸ் கட்சி தொல்லை பண்ணுவதால் திரும்பவும் ராமசாமி நாயக்கர் அந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். திரும்பவும் அந்த குழுவை பிடித்து ஒரு ஆறு மாசம் ஜெயில போடுறாங்க. இப்படி போட்ட போது இவங்க நல்ல நேரம் அங்க அன்றைக்கு திருவாங்கூரை ஆண்டு கொண்டிருக்கிற மன்னர் வந்து செத்து போறாரு. செத்து போன உடனே செத்து போன உடனே அந்த துக்கத்துக்காக ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இப்ப இங்கெல்லாம் அண்ணா பிறந்த நாள், எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா வருகிற போது சிறையில இருக்கிற கைதிகளை வெளியிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த மன்னர் செத்த உடனே அந்த அரசாங்கம் சிறையில் இருந்த கைதிகளை விடுவித்தது. எனவே ஆறு மாச சிறை தண்டனை வாங்கிய ராமசாமி நாலு மாசத்துல அந்த மன்னர் செத்ததால அந்த புண்ணியம் கட்டி வெளியே வந்துடுறார். அன்றைக்கு வெளியே வந்தவர் அதோடு கேரளா பக்கம் திரும்பவே இல்லை. வைக்கம் என்ன ஆச்சு ஏதாச்சு, எல்லாம் சிறைக்கு போனோமே அப்படிலாம் எல்லாம் அவர் நேரா நம்ம ஊருக்கு வந்துட்டாரு. கடைசியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல காந்தியடிகள் நேரடியாக அந்த போராட்ட களத்துல வருகிறார். ஏனென்று சொன்னால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை நம்பி அந்த போராட்டத்தை ஒப்படைச்சோம், இவன் பாதியிலே விட்டுட்டு வந்துட்டான், எனவே இந்த போராட்டத்தை தொடர வேண்டும் என்று காந்தி முன்னின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கேரளாவுக்கு வரார். உடனே அன்றைக்கு மார்ச் எட்டாம் தேதி திருவாங்கூர் மகாராணி அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. நவம்பர் மூணிலிருந்து அந்த தெருக்களிலும் கோயிலுக்குள்ளும் பட்டியல் சமூக மக்கள் போகலாம்னு ஒரு உத்தரவை அந்த மகாராணி உத்தரவிடுகிறார். கிட்டத்தட்ட அறுநூறு நாட்கள் நடந்த அந்த போராட்டம் அன்றைக்கு முடிவுக்கு வந்தது. இதுதான் இந்த வைக்கத்தோட போராட்டத்தின் வரலாறு.